உள்ளதும் போச்சுடா நொல்லக்கண்ணான்னு சொல்லி ஒரு கதை கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த கதை எனக்கு தான் பொருந்தும். நான் பாட்டுக்கு சிவனேன்னு ஒன்று சூர்யா வீட்டில் இருந்தேன். என்னைய தேவையில்லாமல் உசுப்பேத்தி விட்டு உங்களை காரி துப்புறா காரி துப்புறான்னு சொல்லி சுமி வீட்டுக்கு போக விட்டீங்க. இப்போ நேற்றுலேருந்து வாட்ஸ்அப்பில் கிட்டத்தட்ட ஆயிரம் பேருக்கு மேலே அனுப்பி விட்ருக்கீங்க. சுமி உங்களை காரி துப்பியிருக்கா, இதுக்கு என்ன உங்கள் பதில் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிருக்கீங்க. அந்த வீடியோவையும் நான் உங்கள்கிட்ட காட்டுறேன், நல்லா பார்த்துக்கோங்க. இன்னொரு விஷயத்தையும் உங்கள்கிட்ட நான் சொல்ல வேண்டியது இருக்குது.
கொஞ்சம் இறக்கம் காட்டுங்க. பிச்சைக்காரன் கூட கொஞ்சம் மரியாதை கொடுப்பாங்க. யாரு என்னைய பார்த்தும் வந்து என்ன என்னை உள்ள அனுமதிக்கிறதுக்கு உங்களுக்கு மனசு வரல? இந்த சிரிச்சிட்டீங்கல்ல, அப்ப கதவை திறங்க.
என்ன போட்டிருக்காங்க திருப்பி பார்த்துக்குங்க.
கொஞ்சம் இறக்கம் காட்டுங்க. பிச்சைக்காரன் கூட கொஞ்சம் மரியாதை கொடுப்பாங்க.
என்ன பார்த்தீங்களா, இவங்க துப்பல துப்பலன்னு சொன்னீங்களே, இவளாவது என்னை நம்பி வந்தவ, ஆறு வருஷமாக என் கூட இருக்கிறா, என்னை நம்பி வந்தவ, ஏதோ இவ எனக்கு உரிமை கிடையாது, இவ வந்து ஒரு பொண்டாட்டியும் கிடையாது. ஆனால் தாலி கட்டின பொண்டாட்டி, என் கூட இருபது இருபத்தஞ்சி வருஷமாக குடும்பம் நடத்தின பொண்டாட்டி சுமி தேவையில்லாமல் இந்த மாதிரி விஷயங்களை பண்ணலாமா? இது நாப்பில் என்னை துப்பாமல் என்னை என்ன கொஞ்சி குழாவி இருக்காங்களா? ஆ இது காலையிலே பெரிய பிரச்சனை ஆகிப்போச்சு. நான் வந்து இந்த என் ஏடிஎம் கார்டு இந்த பாருங்க எல்லாத்தையுமே கொடுத்து விட்டான். காலையிலே ஈசோட மகன் கொண்டு வந்துட்டான் ஏடிஎம் கார்டு. அது போக இந்த செல்ஃபோன் இதையும் கொடுத்துட்டான். எதுக்குன்னு கேட்குறீங்களா? நேற்று நைட்டு நான் ஒன்று சொன்னேன் ஞாபகம் இருக்கா? சிக்கா சூர்யா விழுதுகள், சிக்கா சூர்யா அபிஷியலுங்கிற சேனலில் இனிமேல் அவளும் வீடியோ போடுவா, நானும் வீடியோ போடுவேன், வர்ற லாபத்தில் ஆளுக்கு ஐம்பது பர்சன்ட் ஐம்பது பர்சன்ட்னு சொல்லி சொன்னேன்னா, இப்போ ஒரே தான் ஃபோனையும் கொடுத்து விட்டுட்டா, என்னுடைய ஏடிஎம் கார்டு எல்லாத்தையும் கொடுத்து விட்டுட்டு ஒரே வார்த்தை, இனிமே சிக்கா சூர்யா அபிஷியலுங்கிறதுக்கு எனக்கும் சம்மந்தம் இல்லை, அதை பேரை மாற்றிடு, அதென்ன அதில் ஐம்பது பர்சன்ட் காசை கொடுக்குறேன், மீதி ஐம்பது பர்சன்ட் நீ எங்கே கொண்டு போக போகிற, உன் பொண்டாட்டி கொண்டு போய் கொடுக்க போறியா? அதனால் அந்த சேனலே எனக்கு வேணாம், நீயே வச்சுக்க, நான் அப்படியே கொண்டு வந்து உங்கள்கிட்ட ஒப்படைச்சிடுறேன், என்னுடைய ஐடியில் இருந்த சிக்கா சூர்யா அபிஷியலுங்கிறத நான் அழிச்சிடுறேன், நீயே பார்த்துக்க அப்படின்னு சொல்லி காலையிலே பெரிய சண்டை. அதை தவிர்த்து இன்னொரு விஷயம் வேறு எனக்கு இப்போ சொல்லியிருக்கா. நான் சொன்னேன்னா இல்லையா, எனக்கு ஃபோன் வந்துடும் எப்படியும் காலையிலக்குள்ளே இல்லை, ஆறு மணி ஆறரை மணிக்கு எனக்கு ஃபோனை போட்டான். நைட்டு பூரா நான் தூங்கவே இல்லை, இது ரெண்டு நாள் ஏதோ திலீபா என் கூட இருக்காங்கிறதுக்காக நான் அப்படியே இருந்துருவேன், உனக்கு பயம் இல்லை, எனக்கு பயம் இல்லாமல் நான் இருந்துருவேன், உன் நினப்பு இல்லாமல் இருந்துருவேன்னு சொல்லி நீ நினைக்கிற, அதான் தப்பு கணக்கு. உன்னைய நினச்சி நான் தினம் தினம் அழுதுகிட்டு இருக்கேன். இது போக நீ வந்து பிடாரி கோயிலுக்கு வந்தா வா, வராட்டினா போ, எனக்கு அதெல்லாம் தேவையில்லை. எனக்கு இனிமே மதுரையில் இருக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் கிடையாது, நான் கிளம்புறேன், எங்கள் அம்மா ஊருக்கு என்னை கூட்டிகிட்டு போ, நீ கோயில் திருவிழாவில் கூட கலந்துக்கிற வேணாம், எங்கள் அம்மா ஊரில் வந்து எனக்காக வீடு பாரு, வீடு பார்த்து ஒத்திக்கோ வாடகைக்கோ ஏதோ ஒன்று பார்த்து எனக்கு இங்கே இன்னமும் இப்படியே உன்னை விட்டுட்டு நீ ஏதாவது ஒரு சண்டைனா காரி துப்பிட்டா உடனே உன் வீட்டுக்கு போயிடுவ, உன் குடும்பத்தோட போய் சேர்ந்துருவ, நான் யார்கிட்ட போவேன்? நான் அனாதையாக கிடக்கிறேன். பாலாவுக்கும் நான் ஃபோன் பண்ணிட்டேன், பாலா நீ கூட வா, நம்ம ரெண்டு பேரும் பழையபடி ரெண்டு பேரும் குடும்பம் நடத்துவோம்னு சொல்லி கூப்பிட்டுட்டேன். அவன் வரமாட்டேங்கிறான். நீ இத்தனை ஆறு வருஷமாக இல்லாத அக்கறை இப்போ உனக்கு என்ன வந்துச்சு? நான் வரமாட்டேன், என் பிள்ளைகளுக்காக வேணா நான் இருக்கேன், அவங்கள வேணா போய் பார்த்துக்கிறேன், தாராபுரத்தில் போய் ஹாஸ்டலில் பார்க்கறது இதை மாத்திரம்தான் நான் பார்ப்பேனே தவிர உன்னைய தேடி இனிமேல் ஜென்மத்துக்கு வரமாட்டேன்னு சொல்லி அவன் ஒரு பக்கம் அவளை தலை முழுகிற மாதிரி பேசிட்டானா. அதே மாதிரி இப்போ மதுரைக்குள்ளே இருந்துக்கிட்டு நீ எனக்கு கொடுக்குற டார்ச்சர், உன் பொண்டாட்டி கூட போய் உட்காந்துக்கிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் உட்காந்துக்கிட்டு என்னைய அந்த அந்த முண்டை இந்த முண்டைன்னு சொல்லி அவ திட்டுறதும் நீ அதை கண்டிக்காமல் விடுறதும் என்னமோ உன் பொண்டாட்டி மாத்திரம்தான் யோக்கியமானவன் மாதிரியும் நான் என்னமோ அயோக்கியச்சி மாதிரியும் தேவையில்லாமல் என்னை நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து டார்கெட் பண்ணுறீங்க. ஸோ இந்த ஆதாரம் தான் உனக்கு, இந்த நானும் அனுப்புகிறேன் பார்த்துக்க, இதை என் என் செல்ஃபோனில் இந்த நானே உனக்கு வாட்ஸ்அப் பண்ணி விடுறேன்னு சொல்லி அவன் அனுப்புனது தான் இந்த ஆதாரம், சுமி என்னைய காரி துப்புன ஆதாரம். இதுக்கு மேலே வந்து ரெண்டு பேருமே துப்பிட்டாளுங்க. நான் எங்கே போகிறது? பேசாமல் எங்கள் அம்மா வீடே கதின்னு இருக்க போகிறேன். எனக்கு வர வர சுமியோட ஆக்டிவிட்டிஸும் பு பிடிக்க மாட்டேங்குது. இப்போ சுமி என்ன தெரியுமா ஃபோன் பண்ணி சொல்லுது, இப்போ எனக்கு ஏசியை வாங்கி கொடுங்க, வெயில் காலம் வந்துருச்சு, பழைய ஏசி எனக்கு வேணாம், இதை ரிப்பேர் பார்த்தெல்லாம் எனக்கு தர வேணாம், இதை போட்டுட்டு எனக்கு புதுசாக போய் ஜேம்ஸ் அண்ட் கோலையோ வசந்த் அண்ட் கோலையோ இல்லை மீனாட்சி பேன் ஹவுஸ்லையோ இல்லை சாக்ஸ்லையோ ஏதாவது ஒரு இடத்துல போய் எனக்காக ஒரு புது ஏசியை வாங்கி மாதம் மாதம் டீவை கட்டுங்க, இஎம்ஐயை. இவ எவ எவளுக்கோ வந்தவளுக்கு கூத்தியாளுக்கு அவளுக்கு இவளுக்கெல்லாம் செய்கிறீங்க, எனக்கு ஒரு ஏசி வாங்கி கொடுக்க மாட்டீங்களா? இனி வெயில் காலம், நீங்கள் இந்த கோர்ட்டுக்கு கேஸுக்கு அது இதுக்கு போனால் இப்போ பப்பு விட்டுட்டு போவீங்க, அது போக உங்கள் பேரே மாடியிலேருந்து கீழே வருவான் விளாடுவான், ஏசி இல்லாமல் எங்கனாலும் இருக்க முடியல, ஒரு நாள் உங்களால் தூங்க முடியலையே, அப்புறம் நாங்கள் எப்படி வருஷம் பூரா நாங்கள் இங்கே தூங்குறது அப்படின்னு சொல்லி ஏசி பிரச்சனையை சுமி கிளப்பி விடுது. நீங்கள் வாங்கி கொடுக்கலன்னா உங்களை நாரடிச்சிருவேன், எதுக்கு எனக்கு தான் சூப்பர் சாட்டில் போட்டாங்கல்ல அந்த காசில் இஎம்ஐயை கட்டி எனக்கு வந்து அட்வான்ஸ் பேமெண்ட்டு கட்டி இனிஷியல் பேமெண்ட்டை கட்டி எனக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி சுமி ஒரு பக்கம் தகராறு. இந்த பக்கம் இவ உட்காந்துக்கிட்டு எனக்கு வந்து வீ வீடை வந்து நீ இலுப்பூர்லேயே பார்த்துரு, நான் இனிமேல் மதுரையிலே இருக்க மாட்டேன், நான் கிளம்புறேன், என் கூட வா, சாமி கும்பிட வந்தாலும் சரி வரலன்னாலும் சரி அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது, என் கூட வா, எனக்கு ஒரு வீடை பாரு, அங்கேயே ஒரு அட்வான்ஸை கொடு, என் நகை இருக்குல்ல அந்த கருகமணி போட்டியில் அதை கூட போய் அடமானம் வச்சு ஒரு அட்வான்ஸை கொடுத்து எனக்கு அங்கேயே வீடை ஒத்திக்கி பிடிச்சி கொடு, இல்லை எனக்கு நகையே வேணாம், நகையை விற்றுரு, விற்றுட்டு இங்கே இருக்கிற வீட்டு அட்வான்ஸு அந்த ஐம்பதாயிரம் ரூபா இருக்குல்ல அந்த காசையும் போடு, மொத்தத்துக்கு அங்கே ஒரு வீடு எனக்கு சொந்தமாகவோ ஒத்திக்கோ எனக்கு பிடிச்சி விட்டு மாதம் மாதம் இஎம்ஐயை கட்டு, இதுதான் என்னோட முடிவு. இதுக்கு மேலே நீ வந்து என் கூட வந்து நான் உன்னை எங்கேயும் கூப்பிட மாட்டேன், வர்ற கோயம்புத்தூர் இருபத்தொம்போதாம் தேதி வாய்தாவுக்கு கூட நீ வர வேணாம், நீ வந்த வரைக்கும் போதும், நானே கூட போய்க்கிறேன், அதனால் நீ இனிமேல் உனக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, உனக்கு உன் பொண்டாட்டி உன் குடும்பம் முக்கியம், நீ போன்னு சொல்லி இங்கே ஒரு பக்கம், இவ ஒரு பக்கம் உட்காந்துக்கிட்டு உனக்கு கூத்தியாதான் முக்கியம்னு சொல்லி நீ கோயில் திருவிழாக்கு போறியா, உன்னை எப்படி போகிறங்கிறத நான் பார்த்துடுறேன் அப்படின்னு சொல்லி இவ ஒரு பக்கம் டார்ச்சர். ஆக ரெண்டு பக்கமும் எனக்கு மண்டை குடைச்சல், ரெண்டு பேருமே காரி துப்பியிருக்காளுங்க. இவ என்னன்னா அப்படி துப்பியிருக்கா, அவ பூ அப்படி துப்பியிருக்கா. எப்படி துப்புனாலும் துப்பல் துப்பல் தான். எனக்கு வந்த அவமானம் அவமானம் தான். ரெண்டு பேருமே துப்பிட்டாளுங்க. அதனால இவர்களை ரெண்டு பேருமே வேணான்னு முடிவு எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஏசியை மாத்திரம் இவளுக்கு வாங்கி கொடுத்துடலாமான்னு ஒரு பிளான் இருக்கு. எனக்கு உரலுக்கு ஒரு பக்கம் இடினா மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் இடி. நான் யாருக்கு தான் ஜவாப்தாரி ஆவேன் சொல்லுங்க? சரி, நானாவது நிம்மதியாக பேசாமல் சூர்யா வீட்டில் இருந்தேன். நீங்கள் தான் என்னை ஏற்றி விட்டீங்க, இப்படி பண்ணுறா அப்படி பண்ணுறான்னு. இப்பையும் பார்த்தா இன்னமும் என்னை ஏற்றி விட்டுக்கிட்டு தான் இருக்கீங்க, என்னை சந்தேகப்பட்டுக்கிட்டு தான் இருக்கீங்க. நேற்று நைட்டு கூட யாருக்காக உட்காந்து இங்கே பத்து மணி லைவ் நான் போட்டேன்? உங்களுக்காக தானே நான் இங்கே இருக்கேங்கிறத நான் ப்ரூவ் பண்ணுறேன். அப்புறமும் வந்துக்கிட்டு டிஷர்ட்டு கலர் மாறி இருக்குது, இந்த டிஷர்ட் எங்கே இருந்துச்சு அப்படி ஒரு கேள்வி. அதுக்கப்புறம் பார்த்தா இந்த செல்ஃபோன் வந்து எந்த எத்தனை பேர்கிட்ட இந்த சேனல் இருக்குது, அவள் இதே ஃபோனில் தான் அவளும் வீடியோ போடுறா, எட்டு நிமிஷம் வீடியோ, நீங்களும் இதில் தான் லைவ் போடுறீங்க, அப்போ இது யார் யாரை ஏமாத்துறீங்க அப்படி ஒரு கேள்வி வருது. இதை தவிர ஒரே சேனலில் எத்தனை வேணாலும் ஓப்பன் பண்ணிக்கலாங்கிறது உங்களுக்கும் தெரியலை. நான் நைட்டே விளக்கம் கொடுத்துட்டேன், இதுக்கு மேலே என்னால் விளக்கம் கொடுக்க முடியாது. என்னைய சந்தேகப்பட்டீங்கன்னா அந்த சந்தேகத்துக்கு நான் பொறுப்பு கிடையாது. நான் பாட்டுக்கு இருந்தா இப்போ கூட காலையில் இங்கே இருங்க, இங்கே தான் இருக்கேங்கிறதுக்கு இதை விட என்ன ஆதாரம்? இது இன்னைக்கு பேப்பர் தானே, ரெய்டுன்னு போட்டிருக்கா, இது இன்னைக்கு பேப்பர் தானே. இந்த பாருங்க, கேஸ் சிலிண்டர் ஐம்பது ரூபா விலை உயர்வுன்னு போட்டிருக்கா. இது என்னைக்கு? இன்னைக்கு தானே ஐம்பது ரூபா விலை உயர்ந்திருக்கு. அப்போ இது உண்மையா இல்லையா? இங்கே தான் உட்காடுறேன், இங்கே தான் கக்குசுக்கு போகிறேன், இங்கே தான் பல்லு விளக்குறேன், இங்கே தான் குளிக்கிறேன், இங்கே தான் சேவிங் பண்ணுறேன். இங்கே இருந்தால் எடுத்த டிஷர்ட்டை தான் போட்டிருக்கேன். டிஷர்ட்டு போட்டால் குத்தங்கிறாங்க, ஏதாவது ஒன்று செஞ்சால் குத்தங்கிறாங்க, ஃபோன் எப்படி வந்துச்சு அப்படிம்பாங்க. இப்போ நான் வீடியோ போட்டு காட்டின ஒன்று ஃபோனை வந்து ஈசோடைய மயம் கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிட்டேன், ரைட்டா? அதனால தான் ஃபோன் இனிமேல் இதில் சூர்யா வீடியோ போட மாட்டான். நான் வாங்கி கொடுத்த ஃபோனை என்னையவே வச்சுக்கிற சொல்லிட்டான். இது போக என்னுடைய ஏடிஎம் கார்டை நான் கேட்டுக்கிட்டே இருந்தேன். எதாக இருந்தாலும் ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு கூட போய் பீடி சிகரெட் வாங்குறதுக்கு கூட பேடிஎம் பண்ண முடியலை. அதனால் நான் பணம் எடுக்கணும், எனக்கு வந்து கார்டு வேணும், என் கார்டை தானே கேட்குறேன், உன் கார்டையாக கேட்குறேன்னு சொன்னேன். இந்த கொடுத்து விட்டா. அவ்வளோதான், வேலை முடிஞ்சு போச்சா. கொஞ்சம் கொஞ்சமாக அவள் மனசுலேருந்து என்னை முழுசாக நீக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணிட்டீங்க. என்னை ஒரு பக்கமும் வாழ விட மாட்டீங்க. இப்போ சுமி என்ன சொல்லுவா, சூர்யா வந்து முத சுமி வீட்டுக்கு போகாமல் இருந்தப்ப என்னை அடிமை மாதிரி வச்சுருந்தா. சரி போயிட்டு போகுது, அப்பப்போ சுமி எனக்கு நீ ஆதரவு கொடு, அப்போ தான் இவகிட்ட இருந்து நான் தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே சுமி எனக்கு சப்போர்ட் பண்ணுச்சு. இப்போ சூர்யா விட்டு முழுசாக நான் விலகுறேன், சூர்யா அவ ஊருக்கே போகிறா, இழுப்பூருக்கே போகிறான்னு சொல்லி இப்போ அவள் வீடியோ போட்டு சொன்னாலோ இல்லை நான் சொன்னாலோ சுமிக்கு வந்து ரொம்ப இலக்காரமாக போயிடும். பழைய மாதிரி நான் பழைய வாழ்க்கை வாழ்ந்ததெல்லாம் நீங்கள் மறந்துட்டீங்க, உங்களுக்கு தெரியாது. எல்லாத்தையுமே எனக்குள்ளேயே நான் மூடி மறைச்சிட்டேன் நான். ஏன்னா அந்த அளவுக்கு சுமி என்னை கொடுமைப்படுத்தியிருக்கு. அந்த கொடுமை தாங்க முடியாம தான் எனக்கு ஏதாவது ஒரு வடிகால் தேவைன்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்கும்போது தான் சினேகா அவார்டு ஃபங்க்ஷன் வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நான் இவ கூட வந்தேன், சூர்யா கூட. அது வரைக்கும் என்னைய எவ்வளவோ சுமி பாடா படுத்தி எடுத்திருக்கு. அதெல்லாம் உங்கள்கிட்ட ஒன்று ஒன்றா நான் விளக்கமாக சொன்னேன்னா உங்கள் கண்ணுலேருந்து ரத்த கண்ணீர் வரும். என் இதயம் அவ்வளோ தூரம் நான் வேதனைப்பட்டிருக்கு. எல்லாத்தையும் தாண்டி சரி ரைட்டு இவ தான் நம்மளுக்குன்னு சொல்லி இருக்கும்போது திருப்பி சுமி வந்துருச்சு. சரின்னு சொல்லி இவகிட்ட போனால் இப்போ இவன் முழுசாக என்னை விட்டு விலகி போகிறேன்னு சொல்கிறாளே, இதுக்கெல்லாம் காரணம் யார்? இப்போ அவள் இலுப்பூர் போயிட்டானா நான் இங்கேருந்து லொங்கு லொங்குன்னு இலுப்பூருக்கு ஓட முடியுமா? இல்லை வாரத்தில் ரெண்டு நாள் வா, இல்லை வாரத்தில் ஒரு நாள் வா அப்படிங்கிறாளே, மீதி நாள்லாம் எனக்கு யார் உருப்படியாக சோறாக்கி போடுவா? யார் ஒழுங்காக எனக்கு குழம்பு வச்சு தருவா? என் உடம்பு எவ்வளோ எவ்வளோ இழைச்சி போய் கிடந்துச்சு. டிபி நோக்காடு வந்து எனக்கு மருந்து மாத்திரை சரியாக சாப்பிடாம உடம்பெல்லாம் ரொம்ப இழைச்சி போய் மன கஷ்டத்துலையும் வேதனையிலையும் இருந்தேன். அப்போ இவ தானே எனக்கு சோறாக்கி போட்டு இவ என்னை நல்லா பார்த்துக்கிட்டான். ஏதோ மீன் குழம்போ கறி குழம்போ ஏதோ ஒன்று, கூழோ கஞ்சியோ அவள் சாப்பிட்டது போக மிச்சத்தை எனக்கு கொடுத்தானாலும் வச்சுக்கிருவோம், இல்லை நான் சாப்பிட்டது போக மிச்சத்தை அவள் சாப்பிட்டான்னு கூட வச்சுக்கிருவோம். எங்கிட்ட குடிச்சிட்டு உடம்பு ஆரோக்கியமாக நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்தேன்ல. எனக்கு கை கால் அமுக்கிறதுக்கு ஒரு ஆள் இருந்துச்சு, மருந்து மாத்திரை எடுத்து கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் இருந்துச்சு, எல்லாமே அவளாக இருந்தவளை இப்போ நீங்கள் பேசின பேச்சுக்களும் நீங்கள் என்னைய வச்சு தே சுமி கூட சேரு சேரு சேருன்னு சொன்ன உடனே இவ எதுக்கு நம்ம இந்த குடும்பத்துக்கு பாரமாக இருப்போம், எதுக்கு இவனால் நம்மளுக்கு கெட்ட பேர், இவனை இவன் கூட இருக்கிறதுனால தானே இவ்வளவு பேரும் என்னைய கழுவி ஊத்துறாங்க, நான் விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இப்போ இலுப்பூர் போகிறதுக்கு பிளானை போட்டேன். இனி நான் என்னுடைய வாழ்க்கையை நான் எப்படி அமைச்சுக்கிருவேன்? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. சுமி வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது. இந்த சுமி தான் என்னை காரி துப்பி இருக்கு. ஒரு நாள் என்னால் நிம்மதியாக அங்கே உட்காந்து லைவ் போட முடியுதா? ஒரு எட்டு நிமிஷம் வீடியோ போட முடியுமா? தினம் தினம் லைவ்ல உட்காந்து தகராறு பண்ணும், தினம் என்னைய போட்டு திட்டுறது, அவளை போய்கிட்டு தேனா. இப்போ சுமி இப்போ சூர்யாவே விலகி போனாலும் சுமி சும்மா இருப்பான்னு நினைக்கிறீங்களா? அவளுக்கு வேற ஆள் கிடையாது, கண்டென்ட் கிடையாது. சூர்யாவை வச்சு தான் பேசுவா, எதையாவது அவளை வஞ்சிக்கிட்டே இருப்பா. ஆக மொத்தத்தில் என்னை வாழவும் முடியாமல் சாகவும் விடாமல் பண்ணிட்டீங்க. இப்பயும் நான் உங்களோட கடைசியாக ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். நான் வந்து போகிறேன், கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்றேனா கும்பிடலையா, இல்லை நேர்த்தி கடன் நிறைவேற்றுறேனா நிறைவேற்றலையாங்கிறதெல்லாம் ரெண்டாவது. ஏன்னா இது வந்து நான் வச்ச நேர்த்தி கடன். கணக்கம்பட்டி சித்திரையா கோயிலுக்கு போனப்பையும் சூர்யா கூட நான் தான் போனேன், அரிசி மூடை நான் தான் வாங்கி கொடுத்தேன், என் மகனுக்கு உண்டான நேர்த்தி கடனை நான் தான் நிவர்த்தி பண்ணேன். ஆக மொத்தம் அதே மாதிரி தான் இதுவும், இந்த நேர்த்தி கடனும் நான் வச்ச நேர்த்தி கடன் தான். இந்த மாதிரி செட்டப் கிழவினால இவ்வளோ பிரச்சனை வருது, அவள் இந்த மாதிரி ஜெயிலுக்குள்ளே போயிட்டாலோ இல்லை அவளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஆனாலோ உனக்கு இந்த மாதிரி நான் நேர்த்தி கடன் பண்ணுறேன், நான் தான் நேர்ந்திருக்கேன். ஆக இந்த திருவிழாவுக்கு கூட்டு போகிறேன்னு சொல்லிட்டு போகாமல் போனாலும் அதுவும் ஒரு சாமி குத்தம் மாதிரி ஆகி போயிடும். நீங்கள் எல்லாம் சொல்கிறீங்க பேசாமல் சுமி நீங்கள் எல்லாரும் போங்க, உங்கள் மகனை கூட்டிகிட்டு போங்கங்கிறீங்க. இது வந்து ஒத்து வராது. ஏன்னா அவங்க ஊர் கோயில், நாங்கள் குடும்பத்தோடு போகிறதுக்கு அதில் ஏதாவது சைடு எஃபெக்ட் வந்துருமோ அப்படிங்கிற பயமும் எனக்கு இருக்குது. இவ கூட தானே இப்போ நான் என்ன வேற என்ன கொடைக்கானலுக்கும் குற்றாலத்துக்கும் ஊட்டிக்கும் அனிமூனா கூட்டு போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன் சூர்யாவை. அப்படி போனால் கூட நீங்கள் என்னை திட்டலாம், சரி ரைட்டு இவர் வந்து கேட்க மாட்டேங்கிறாரு, கூத்தியா கூட தான் ஊர் ஊராக சுற்றுறாரு, குழு குழுன்னு ரூம் போட்டு குடிச்சிட்டு கும்மாளம் அடிக்கிறாரு அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். இப்போ நான் உங்ககிட்ட ஒரு உறுதிமொழி கொடுக்குறேன், இது வந்து பேச்சு மாற மாட்டேன், நான் சொன்னால் சொன்னபடி நடப்பேன், சரியா? இது உங்கள் மேலே சத்தியம், என் மேலே சத்தியம், ரைட்டா? நான் ஊருக்கு போனாலும் அங்கே போய் குடிக்க மாட்டேன், தண்ணி அடிக்க மாட்டேன். அது போக அவ கூட வந்து உண்ணா மான்வேட்டையோ இல்லை கலந்துரையாடலோ ஆலோசனை கூட்டமோ போட மாட்டேன். கண்டிப்பாக போனால் கோயில் சுத்தபத்தமாக போயிட்டு புனிதமான இடத்துக்கு போகிறோம். நல்லபடியாக போயிட்டு சாமியை மாத்திரம் கும்பிட்டுட்டு நல்ல பையனா நல்ல பொண்ணா நாங்கள் ரெண்டு பேரும் போன வேலையை மாத்திரம் பார்த்துட்டு திரும்பி வர்றோம். இதுக்கு உங்களுக்கு சம்மதமா? இது தவிர்த்து நான் போகிறது வந்து சும்மா போகலை. ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய். அதாவது அவளுக்கு வீடும் பார்த்த மாதிரி ஆயிரும், அவளையும் அங்கே செட்டில்மெண்ட் பண்ண மாதிரி ஆயிரும், கொஞ்சம் கொஞ்சமாக அவள்கிட்ட இருந்து விலகி வந்த மாதிரியும் ஆயிரும். இது எல்லாமே ஒரே வேலையாக நடக்குது. இதுக்கு வந்து நீங்கள் பெர்மிஷன் கொடுக்கணும். இதுக்கு வந்து நான் சுமிட்ட கூட என்ன பெர்மிஷன் கேட்கல. சுமிட்ட பெர்மிஷன் கேட்டதுக்கு சுமி அதெல்லாம் முடியவே முடியாது, போனால் அப்படியே போயிரு, பப்பு அங்கே வந்து விட்டுட்டு நீ அவ கூட சேர்ந்து நீ கிளம்பி போனேன்னா நான் ஒத்துக்கிறவே மாட்டேன், கூடையே பப்புவை கூட்டிகிட்டு போயிரு, இனிமே இந்த வீட்டு பா வாசப்படியே மிதிச்சிடாத, உனக்கு நான் மன்னிப்பு பல தடவை கொடுத்துட்டேன், இப்போ வா போன்னு இன்னைக்கு காலைல அவ்வளோ பெரிய சண்டை, உனக்கு மன்னிப்பு பல தடவை கொடுத்துட்டேன், நீ சொன்ன பேச்சே கேட்க மாட்டேங்கிற, ரெண்டு நாள் நல்லா இருக்க, மூணாவது நாள் மூதேவி உன் புத்தியை காட்டிடுற, அந்த குணா குகையே கவட்டையே சரணம்னு போயிடுற, அங்கேயே போயிரு, எதுக்கு எனக்கு ஆசையை காட்டி ஆசையை காட்டி மோசம் பண்ற? நீ வர்ற நேரம் பூரா வர்ற, ரெண்டு நாள் நான் வந்து நல்லா நம்ம புருஷன் நம்ம கூட வந்துட்டாரு, இனிமே திருந்தி இருப்பாரு, நம்ம வாழ்க்கை பாதையை அமைச்சுக்கிட்டு சந்தோஷமா போவோம், பேரன் பிள்ளைங்கன்னு இருப்பாரு நான் நினச்சிக்கிட்டு ஒரு கற்பனை கோட்டையை வளர்த்துக்கிட்டு போறேன். ஆனா நீ என்ன பண்ற, ரெண்டே நாள்ல பழைய குடி பழைய குருடி கதவை துறடின்னு பழையபடி நீ அங்கேயே போயிடுற. போயிட்டு உட்காந்துக்கிட்டு அம்மா வீட்டில் இருக்கேன்னு சொல்லி பொய் சொல்ற. இப்போ நீ சத்தியம் பண்ணு, நீ உங்க அம்மா வீட்டில் தான் இருந்த நைட்டு ஃபுல்லா, காலையில வரைக்கும் அங்கே நீ போகவே இல்லைன்னு சொல்லி சொல்லு அப்படின்னு சொல்லி என்கிட்டயே கேட்குற. அப்போ கட்டின புருஷனையே நம்பாத ஒரு பொண்டாட்டியை நான் என்னத்தை சொல்றது? ஏன்னா என்னுடைய சூழ்நிலை அப்படி. என் வீட்டில் எனக்கு இருக்கவும் முடியலை. இங்கே விட அங்கே வெப்பம் ரொம்ப தாக்குது. எங்கள் அம்மா வீடு கூட குளு குளுன்னு இருக்கு, எனக்கு தூக்கம் வருது. இது எங்கள் அம்மா படுத்த கட்டில், அதனால இங்கேயே படுத்தா கூட எனக்கு தூக்கம் வருது. அந்த கட்டிலில் போய் படுத்து இந்த வருங்க மூக்கில் பார்த்தீங்களா கொப்பளம், ஒரு நாள் தான் படுத்தேன். இன்னொன்று தெரியுமா, அறிவியல் பூர்வமாக சொல்கிறேன், ஒருத்தவங்க யூஸ் பண்ண தலாணியை இன்னொருத்தவங்க யூஸ் பண்ணக்கூடாது. அந்த தலாணி கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் ஆச்சோ மாற்றி, பத்து வருஷத்துக்கு மேலே இருக்கும் போல். தலாணி பூரா படுக்கும்போதே எனக்கு ஒரு மாதிரி மண்டையெல்லாம் நை நைண்டுச்சு. இதே நாங்கள் இங்கே சூர்யா வீட்டில் படுத்திருக்கும் போது எப்படி இருக்கும், பெட்டு நல்லா பளிங்கு போல் வச்சுருப்பா. வாரத்துக்கு ரெண்டு தடவை இல்லைன்னா ஒரு தடவையாவது அந்த பெட்ஷீட்டை மாற்றிடுவா, துவைச்சிருவா. அந்த பெட்டில் உள்ள அந்த கிளாத்தை எடுத்து போட்டு துவைச்சிருவா. தலகாணிக்கு உரைகளை மாற்றிக்கிட்டே இருப்பாள். ஆனால் சுமி வீட்டில் நேர் ஆப்போசிட். தலகாணியை பார்த்தா ஒரே எண்ணெய்ச்சிக்கு வாடை, அப்படியே தலையை வச்சு படுக்க முடியல. இந்த பாருங்க மூக்கில் கொப்பளம் வந்துருச்சு இந்த இடத்துல, நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பாருங்க வீங்கிருச்சா, அதுபோக மண்டை அரிச்சுக்கிட்டே இருக்கு நேத்துல இருந்து. என்னடா இப்போ அரிக்காதே நம்ம பின் மண்டை இப்படி அரிக்குதே அப்படின்னு பார்த்தா இந்த மண்டைக்குள்ளே பார்த்தா அங்கே இருங்க இந்த இடத்துல பார்த்தா ஒரு கட்டி மாதிரி இருக்கு. காரணம் இவங்க வீட்டு தலாணி பத்து வருஷமா தலாணியை மாத்தாமே வச்சிருந்தா அந்த பெட்டு எப்போ வாங்கின பெட்டு? நாங்கள் கல்யாணத்துக்கு வாங்கி போட்ட பெட்டுன்னு நினைக்கிறேன். அந்த பெட்டு இன்ன வரைக்கும் கிடக்கு. ஆ அதெல்லாம் மாற்றுறது இல்லையா? கேட்டால் என்ன சொல்லுவாங்க, நீங்கள் மாற்றுங்க, உங்கள் வீட்டுக்கு நீங்கள் இது கூட செய்ய மாட்டீங்களா அப்படின்னு கேட்பாங்க. நான் கேட்குறேன், நீங்கள் சம்பாதிக்கிறீங்கல்ல, உங்கள் சம்பாத்தியத்தில் ஒரு பெட்டை மாற்ற வேண்டியதானே? நீங்கள் சம்பாதிக்கிறீங்கல்ல, நீங்கள் ஒரு ஏசியை வாங்கி போட வேண்டியதானே? உங்களுக்கு வருமானத்துக்கும் வழிவகை செஞ்சு கொடுத்துட்டேன், உங்களுக்கு யூடியூப்பில் காசும் வருது, அதை வச்சு உங்களுக்கு செல்ஃபோன் வாங்க பணம் இருக்குது. அவனுக்கு அச்சுவுக்கு ஆப்பிள் ஃபோன் வாங்கி கொடுத்தீங்க ஏற்கனவே, என்ன ஆச்சு, போச்சா? இப்போ நீங்கள் வி ஃபிஃப்டி வாங்கியிருக்கீங்க. அப்போ உங்களுக்கு ஏற்கனவே ஒரு ஓப்போ ஃபோன் நான் வாங்கி கொடுத்துருக்கேன், அந்த ஃபோனில் வீடியோ போட்டால் பத்தாதா? இப்போ வி ஃபிஃப்டி ஃபோனு உங்களுக்கு தேவையா? ரெண்டு ஃபோனு உங்களுக்கு தேவையா? ஒரு சேனல்லையே வச்சு நடத்துறதுக்கு து வக்கு இல்லை, துப்பு இல்லை, ரெண்டாவது செல்ஃபோன் தேவையா? அதுக்கு அந்த ஆடம்பரமான செலவை நிப்பாட்டிட்டு வீட்டுக்கு தேவையான பொருள் நல்லதாக ஒரு நாலு தலானி வாங்கி போட்டோம், வீட்டுக்கு பெயிண்ட் அடித்தோம், பெட்டு வாங்கி போட்டோம். அந்த நாய்களை வச்சுக்கிட்டு இன்னமும் வச்சுக்கிட்டு ஈ முச்சுக்கிட்டு பால் என்னென்ன செலவு, வீட்டுக்கு தேவை அரை லிட்டரு பால், இவன் ஒன்றரை லிட்டரு பால் வாங்குறான். முந்தா நாள் பால் வாங்கிட்டு வரவான்னு கேட்குறேன், எவ்வளவுன்னு கேட்குறேன், எப்பயும் அரை லிட்டரு வாங்க சொல்லுவான். இப்போ எவ்வளோ தெரியுமா? ஒன்றரை லிட்ரு. ஒரு லிட்ரு வந்து அந்த நாய்களுக்கு, அரை லிட்ரு வந்து வீட்டுக்கு. இது தேவையா? ஒரு நாளைக்கு ஒரு லிட்ரு பாலுன்னா எவ்வளோ ஆச்சு? அறுபது ரூபா, மூவாயிரம் பதினெட்டு, ஆயிரத்தி எட்நூறுரூவா இந்த இந்த நாய்களுக்காக செலவு பண்ணணுமா? நான் கேட்குறேன். அதுக்கு உனக்கு செலவு பண்ணிக்க, பிள்ளைகளுக்கு செலவு பண்ணு, இல்லை பேரனுக்கு செலவு பண்ணு. இந்த அன்னைக்கு பீடியாசோர் வாங்கிட்டு வர சொன்னால் வாங்கிட்டு வர்றேன், அது நானூறுரூவாய் அறநூறுவா என் பேரனுக்கு நான் செய்யலாம், தெருநாய்க்கு எதுக்கு நான் செய்யணும்? காசையும் வேஸ்ட்டாக்குற, ஒழுங்காக நான் வந்து சொல்கிற வேலைகளை செய்ய மாட்டேங்கிற, படுத்தா தூக்கம் வர்றதுக்கு அங்கே நிம்மதி இல்லை. நிம்மதி கூட நான் படுத்தா தூங்கிடுவேன் ஒரு சில நேரம். அன்றைக்கி மழை பெஞ்சு அதிலே தூக்கம் இல்லை. மறுநாள் எங்கள் அம்மா வீட்டில் வந்து தூங்குனதுக்கு அப்புறம் தான் தூங்கினேன். ஆக பெட்டும் சரியில்லை, கட்டிலும் சரியில்லை, மெத்தையும் சரியில்லை, நீயும் சரியில்லை. ஆக மொத்தத்தில் எனக்கு அங்கே வந்து இருக்கிறதுக்கே சரியில்லை. எல்லா வகையிலையும் இப்போ எனக்கு இப்போ கடைசியாக இருந்த ஒரே ஒரு துணை அவளையும் இப்போ பிரித்து விட்டீங்க. அவன் தான் வேறு பக்கம் இன்னும் எவன் எவன்கிட்ட போ போன் பேசினாலும் அந்த சூர்யாங்கிறவ, நான் இவ்வளோத்துக்கு நான் சூர்யாவை கெட்டது சொல்ல மாட்டேன், அவன் மேலே நம்பிக்கை வச்சுருக்கேன். அவன் நான் இருந்தாலும் இல்லைன்னாலும் யாருக்கிட்டையும் பேச மாட்டா, முழுசாக எனக்குன்னு உள்ளவ. நான் என் நான் கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டா. அதையும் மீறி யாருக்கிட்ட பேசினா போஸ்ட்பெய்டு கா கார்டு தான் எடுத்து யார் யார்கிட்ட பேசினாங்கிறத ரெக்கார்டு பூர்வமாக எடுத்தேன்னா அப்புறம் அவள் பார்த்து என் கையில் அடி வாங்கினான்னா தாங்க மாட்டா. அவளுக்கும் தெரியும்ல, பையன் வந்து வந்து போகும்ல, அவரும் போஸ்ட்பெய்டு கார்டை வந்து பில் எடுத்துருவார், பார்த்தாருன்னா நம்மளை நோண்டி நொங்கு எடுத்துருவார், அடி பிரித்து மேய்ஞ்சிருவாருங்கிற அந்த பயம் அவளுக்கு இருக்கும். இல்லாட்டினா அவ்வளவுதான், அவளுக்கு சங்குதான், நான் ஊதிருவேன். அதனால் சூர்யா அந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ண மாட்டான், எனக்கு நல்லா தெரியும். அவன் நான் இல்லாட்டினாலுமே எனக்காகவே இருக்கிறவ, வாழ்கிறவ, வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவ.
ஏற்கனவே வாழ்ந்தவ. அதனால் அவன் அவளை பற்றி எனக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. சுமியை நினச்சாதான் எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. இப்பயும் சொல்கிறேன் ஒரே வார்த்தை, சுமி உன்னுடைய செயல்பாடுகள்லேருந்து மாற்றத்தை கொண்டு வந்துரு. ரெண்டாவது, இந்த கட்லு, இந்த மெத்தை, இந்த தலகாணி எல்லாத்தையும் மாற்று. ஏசி நான் வாங்கி ஃபஸ்ட்டு இனிஷியல் பேமெண்ட்டு நான் கட்டிடுறேன். மாதம் மாதம் டீவை உன்னோட யூடியூப் வருமானத்திலேருந்து கட்டுறதுக்கு சம்மதமாக இருந்தால் நான் ஏசி வாங்கி போடுறேன், இல்லையா என்னை ஆளை விட்டுரு. ஏற்கனவே நான் இப்போ அடுத்து புது டூ வீலர் ஒன்று எடுக்க போகிறேன். எனக்குன்னு ஒரு வண்டி தேவை. எங்கள் அம்மா வீட்டிலேருந்து இங்கே இந்த இட்லி கடை டீ கடைக்கு போகிறதுக்கெலாம் ஒரு வண்டி வேணும். உன்னைய பார்க்க வர்றதுக்குனால வண்டி வேணும். அவள் வண்டி அவகிட்ட ஒப்படைக்க போகிறேன். ஆக மொத்தத்தில் கிளைமேக்ஸ் நெருங்கிருச்சு. நீங்கள் தான் எனக்கு சரி கிரீன் சிக்னல் கொடுக்கணும். சரிங்க மாமா, போயிட்டு வாங்க, கோயிலுக்கு போங்க, சாமியை கும்பிடுங்க, அப்படியே வந்து உங்கள் நே நேர்த்தி கடனை நிறைவேற்றுங்க. நிறைவேற்றிட்டு தண்ணி அடிக்காதீங்க, அவ கூட ஆலோசனை கூட்டம் எதுவும் போட்டுறாதீங்க. போன வேலையை மாத்திரம் பார்த்துட்டு திருவிழா ஒரு நாளோ ரெண்டு நாளோ மூணு நாளோ இல்லை அஞ்சு நாள் கூட எடுத்துக்கோங்க. இருந்துட்டு இன்னைக்கு என்ன கிழமை, நாளைக்கு புதன்கிழமை ஆரம்பிக்குதா திருவிழா, புதன் வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு, ஒரு அஞ்சு நாள் இருந்துட்டு திங்கக்கிழமை கூட வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களை நாங்கள் நம்பி அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் பெர்மிஷன் கொடுத்தா மாத்திரம் நான் இலுப்பூருக்கு போகிறேன், கோயில் திருவிழாவில் கலந்துக்கிறேன், கறிச்சோறு சாப்பிட்றேன். இல்லையா உங்கள் இஷ்டம், நான் போகலை. உங்களை மீறி என் தங்கச்சிகளை மீறி நான் போக மாட்டேன். ரைட்டா? இதுதான் என்னோட முடிவு. நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள் இதுக்கு மேலே. ஏன்னா இது ஒரு நல்ல வாய்ப்பு, இதை நீங்கள் பயன்படுத்திக்கிறணும். ஏன்னா அவள் இலுப்பூர்லேயே வீடு பார்த்து செட்டில் ஆகிறேன்ட்டா. அங்கேயே வாடகைக்கோ ஒத்திக்கோ பிடிச்சி கொடுங்க, இல்லைன்னா சொந்தத்துக்கு ஒரு வீடை வாங்கி இஎம்ஐயை கட்டுங்க, நான் எங்கள் அம்மா வீட்டோடையே இருக்கிறேன்ட்டா. இப்படி ஒரு பேச்சு அவள் வாயிலிருந்து வர்றது ரொம்ப அபூர்வம். அதனால் வர்ற வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கிறணும். உங்களுக்கு அண்ணனுடைய மன நிம்மதி முக்கியம் தானே, நான் என் குடும்பத்தோடு போய் சேரணும் தானே. அதுக்கு நான் இந்த அஞ்சு நாள் கோயில் திருவிழாவுக்கு நான் போயே ஆகணும். அது நீங்கள் தான் அதுக்கு உண்டானதை வழி விடணும். இதுக்கு மேலே நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கவே கிடைக்காது, அரிய சந்தர்ப்பம். நீங்கள் தான் முடிவெடுத்து எனக்கு கமெண்டில் போடுங்க, சரிண்ணே போயிட்டு வாங்க, உங்களை நாங்கள் நம்புகிறோம். இப்பயும் சொல்கிறேன், அந்த அஞ்சு நாளைக்கு அப்புறம் அவ யாரோ நான் யாரோ, அவளுக்கு எனக்கு எந்த ஒரு தொடர்பும் கிடையாது. வீடை பார்க்குறோம், அவளை ஜாமானத்தை பூரா தூக்கிட்டு போகிறோம், அங்கே அவளை வச்சு செட்டில் பண்ணிவிட்டு நான் பாட்டுக்கு என் வீட்டோடு வந்து இருக்க போகிறேன். உங்களுக்கு தேவை சுமி கூட நான் இருக்கணும். லாபமோ நஷ்டமோ எதாக இருந்தாலும், கஷ்டமோ துன்பமோ துயரமோ இன்பமோ எல்லாமே இனிமேல் சுமி கூட தான். இதுக்கு நீங்கள் தான் என்னைய கோவில் திருவிழாவுக்கு போகிறதுக்கு பெர்மிஷன் தரணும். இதோட நான் இதுக்கு மேலே உங்களுக்கு விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. முடிஞ்சால் இந்த வீடியோவில் கமெண்ட் போடுங்க, இல்லையா ஆறு மணி லைவில் கூட வந்து சொல்லுங்கள். உங்கள் கருத்துக்களை நான் ஏற்றுக்கிறேன். நீங்கள் கிழிச்ச கோட்டை நான் தாண்ட மாட்டேன். இதில் நான் வந்து கடுகளவு மாறினா கூட என்னடா வெண்ண போடா ஈத்தர பயலே, நாங்கள் அவ்வளோ தூரம் சொல்லி நீ எதுக்குடா போனோன்னு சொல்லி நீங்கள் கேளுங்க. உங்கள் பெர்மிஷனுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் சரிண்டா போகிறேன், நீங்கள் வேணான்னா நான் போக மாட்டேன். சரியா? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். மிச்சத்தை நம்ம ஆறு மணி லைவில் பேசிக்கிறலாம். Okay, bye.